Please subscribe Sadhguru Sai Creations.
தூங்குற நேரத்தில் முழிக்க வைக்கிறதும், தூங்குற நேரத்தில் அதுக்கு வேலை கொடுக்கறதும் மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டு படுக்க போகும்போது காலில் லைட்டாக தடவிட்டு படுங்க. காலில் ஆணி இருக்குது, ரஃப்பாக இருக்குது, கால் வெடிப்பு இருக்குது, நீங்கள் பசங்களுக்கு தடவி விட்டு படுங்க, நல்லா தூங்குவாங்க, நல்லா ரிலாக்ஸாக இருக்கும், மைண்டில் ப்ரெஷர் இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது. இன்றைக்கி யாரெல்லாம் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறாங்களோ போடுங்க, வெரிகோஸ் பிரச்சனை இருக்காது, பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்ளம் இருக்காது. அது மேலே தடவுறதுனால இவ்வளோ நடக்குமா? தடவி பாருங்கள், அனுபவிங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா health ஓரியன்டாக நிறைய டிப்ஸ் கொடுத்தாலும் நம்மளுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஓடும் காலத்தில், அவசர காலத்தில் நம்மளுடைய உடல் உறுப்புகளையும் உடலையும் கவனிக்கிறோமா அப்படின்னு பார்த்தா அதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான விஷயந்தான். அது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொன்னாங்க தான். ஆனால் நம்மளோட உயிரோட்டமும் உடல் ஓட்டமும் உயிராக்கமும் உடல் உள்ள இருக்கக்கூடிய உயிர் ஆற்றல் சொல்லுவாங்களா, ஆன்ம பொருள். அப்போது உள்ளே இருக்கக்கூடிய மென்மையான அந்த பொருள் யாராவது கவனிச்சோமா அப்படின்னு பார்த்தா இருக்காது. ஒரு எண்டில் வந்து நிற்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பெண்டு இருக்கும், அதான் வியாதி. என்னடா அது இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சுமே ஒரு வாய் சோறு நல்லா சாப்பிட முடியலையே, சுகர் வந்திருக்கும். அதாவது ஒரு முக்கிய புள்ளி, அதை வந்து நான் யாருன்னு சொல்ல முடியாது, ஆனால் அதை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஆனாலும் அவர் ஓடி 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 ஒரு ஸ்டேஜில் அவங்க ஒரு அமைதியாக சோகமாக உட்காந்துருந்தாராம். அப்போ அவங்க பேரை வந்து, ஏன் தாத்தா நீங்கள் வந்து இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கீங்க? ஏய், நான் வந்து சின்ன வயசில் வந்து அம்மா அப்பாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டம், ஆனால் அதனால் சாப்பிட மாட்டோம், 5 பேர் உட்காந்துருப்போம், ஒரு ஒரு உருண்டை வாங்குறதே பெரிய விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு வியாபாரத்தை தேடி ஓடினேன், அப்பயும் நான் சரியாக சாப்பிடல. அதுக்கப்புறம் ரொம்ப ஃபேமஸ் ஆனேன், நான் ஓடி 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 போயிட்டு இருந்தேன், அப்பயும் சரியாக சாப்பிடல. எல்லாம் கிடச்சிட்டு நான் வந்து உட்காந்தேன் பற்றி அமைதியாக. அப்போ சர்க்கரை வியாதி வந்துருச்சு, என்னால் நான் சாப்பிடவே. அப்போ ஒரு வார்த்தை சொன்னாராம், நான் வாழ்க்கையில் நான் நல்லா சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டாராம் அந்த மனிதர். எத்தனை ஓட்டம் ஓடினாலும் எத்தனை கஷ்டங்கள் அனுபவித்தாலும் அந்த ஒரு ஜான் வயிறை நம்ம எப்பப்போ டைம் கிடைக்குதோ அது கரெக்டாக ஃபில்லப் பண்ணணும், கரெக்டான நேரத்தில் ஃபில்லப் பண்ணணும். அதுக்கான ஆர்கன்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? தூங்குற நேரத்தில் முழிக்க வைக்கிறதும், தூங்குற நேரத்தில் அதுக்கு வேலை கொடுக்கறதும், நல்லா டயர்டாக நீ இருக்கும்போது எழுப்பி விட்டு ஒரு 10 புக்கு நீ எழுதணும்னு சொன்னால் எழுத முடியுமா? இதைத்தான் நம்ம செய்கிறோம் லிவருக்கு. எப்போ ஷிஃப்ட்டாக ஒர்க் பண்ணுறோம், அதேமாதிரி கண்டதை உள்ளே கொடுக்குறோம். ஸோ அதுக்கு ஓய்வு கொடுக்குற நேரத்தில் நமக்கு அது செய்கிறதில்ல. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்மளோட முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உடல் கண்டிப்பாக இருக்க வேண்டும், இயக்கம் சரியாக இருக்க வேண்டும், இயங்கிக் கொண்டிருக்கும் உறுப்புகள் மிக அற்புதமாக வேலை செய்ய வேண்டும். தூங்குற நேரத்தில் தூங்கணும், முழிக்கிற நேரத்தில் முழிக்கணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அது முடியாது தானே. அப்படின்னா என்ன பண்ணணும்? அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக அது அதோடைய உறுப்புகளுடைய விதைகளுக்கு சரியான தரமான ஒரு போஷாக்கு கொடுக்க வேண்டும், உரம் கொடுக்க வேண்டும். அதுதான் பாதம். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தூண்டி விடுவாங்களே ஒன்று ஒன்றா தூங்குறவங்களா, ஏய் தூங்காத, கரெக்டான நேரத்தில் காலையில் எழுந்திரிச்சோன்னா எந்திரிக்கணும் இல்லையா, எந்திரிக்கலன்னா தட்டி விட்டு எழுப்புறோம் இல்லையா, அதுமாதிரி தட்டணும். அதுக்கு தான் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட்டுங்கிறது அந்த காலத்துலேயே வந்துச்சு. அக்குபஞ்சர், வர்மா, இதெல்லாம் அதை சார்ந்த ஒரு விஷயந்தான். நம்மளுடைய உடல் உறுப்புகள் உச்சி முதல் பாதம் வரை எந்தெந்த உறுப்புகள் எல்லாம் சரியாக இருக்கிறதோ, ராஜ உறுப்புகள் எல்லாத்தையும் எல்லாமே அந்த பாதத்தில் இருக்குது. அதனால தான் அந்த பாதத்தில் தேங்காய் எண்ணெய் தடவை சொல்லி சொல்லுவாங்க. அது சூப்பர் சூப்பர் டூப்பராக வேலை செய்யணும் அப்படின்னா பெப்பர்மெண்ட் ஆயில். ஒரு 3 ஆயில் நான் சொல்கிறேன். Olive oil, peppermint oil plus தேங்காய் எண்ணெய். இந்த மூணே போதுமான விஷயந்தான். மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டு படுக்க போகும்போது காலைல லைட்டாக தடவிட்டு படுங்க, நல்லா தூக்கம் இருக்கும், இன்சோமோனியா கிளியர். அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக போட்டு பிணைஞ்சு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. வர்ம புள்ளியை நம்ம ரொம்ப டேமேஜ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. போடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அப்சர்வ் பண்ணிக்கும் எல்லா உறுப்புகளும், அந்த உரத்தை எடுத்துக்கொள்ளும். ஸோ அது பெப்பர்மெண்ட்டோட ஸ்பெஷல் என்ன, நல்லா சில்லுன்னு அழகாக, அதுக்கான சளியெல்லாம் பிடிச்சிடாது, கவலைப்படாதீங்க. ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு பெப்பர்மெண்ட் ஆயில். அப்போது நம்ம தேங்காய் எண்ணெய் என்ன பண்ணும், போஷாக்கு. தேங்காய் எண்ணெய்ங்கிற சாதாரண விஷயம் இல்லை. அத்தனை உறுப்புகளுக்கும் லூப்ரிகன்ட் ஆயிலாக செயல்படக்கூடிய விஷயம் தான் தேங்காய் எண்ணெய். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து ஆலிவ் ஆயில். அது என்ன பண்ணணும்னு கேட்டால் சாஃப்ட்னர் கொடுக்கும். காலில் ஆணி இருக்குது, ரஃப்பாக இருக்குது, கால் வெடிப்பு இருக்குது, இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்போ அதனால் 3 ஆயிலையும் கம்பைன் பண்ணி நீங்கள் வச்சுக்கிறது ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும். நீங்கள் பசங்களுக்கு தடவி விட்டு படுங்க, நல்லா தூங்குவாங்க, நல்லா ரிலாக்ஸாக இருக்கும், மைண்டில் ப்ரெஷர் இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது. காலேஜ் போகிற பசங்க இருக்காங்களே அவங்களுக்கும் அதே மாதிரி தான். ஐடியில் வேலை பார்க்குறாங்களா, சிஸ்டம் வேலை பார்க்குறாங்களா, அவங்களுக்கும் அப்படி தான். ஸோ இன்றைக்கி யாரெல்லாம் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறாங்களோ போடுங்க, வெரிகோஸ் பிரச்சனை இருக்காது, பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்ளம் இருக்காது, ஆக மொத்தம் நிம்மதி இருக்கும். எவ்வளோ டென்ஷன் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நிதானித்து நின்று அதை சால்வ் பண்ணக்கூடிய டேலண்ட் வந்து மூளை சூடு இருக்கக்கூடாது. கீழே அந்த எண்ணெய் தடவுறதுனால காலில் பாதத்தில் ரிஃப்ளெக்ஸ் பண்ணும்பொழுது அங்கே ரீஃப்ரெஷ் ஆகக்கூடிய விஷயங்கள் தான் உடல் உறுப்புகள், ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இன்றைக்கி வந்து அந்த பாத சிகிச்சை அப்படிங்கிறது வந்து நல்ல பெரிய விஷயங்களாக தெரிய வந்தாலும் அதுக்கு கொடுக்கக்கூடிய உரம் மேன்யூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெப்பர்மெண்ட் ஆயில் ப்ளஸ் உங்களுக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய சாஃப்ட்னராக சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஆலிவ் ஆயில் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய், அந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். செய்து பாருங்கள், மிக அற்புதமான ரிசல்ட் 3 நாளில் கிடைக்கும். முடி கொட்டுறது முதல் ஸ்டாப் ஆகும், மூளைச்சூடு இருக்காது, ஸ்கேல்பில் வந்து ஒரு லூப்ரிகன்ட் இருக்கும். எல்லா உறுப்புகளுக்கும் வந்து லூப்ரிகன்ட் ஒன்று போணுச்சுன்னா என்ன ஆகும், ஃப்ரீ ஆகும் இல்லையா? அதுதான் இந்த மெத்தட். இதுதான் அந்த காலத்துலையும் செஞ்சாங்க. ரொம்ப கூலாக மிக மிக பிரச்சனைகளை சமாளிச்சிருக்காங்க, சால்வ் பண்ணியிருக்காங்க, நீண்ட நாள் வாழ்ந்திருக்காங்க. அதுதான் இவ்வளோ சின்ன மேலே தடவுறதுனால இவ்வளோ நடக்குமா? தடவி பாருங்கள், அனுபவிங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள், மற்றவங்களும் நல்லா இருக்கட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.